ஹாய் ஹலோ எல்லாருக்குமே குட் ஈவினிங். ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு கோட்டை ஈஸ்வரன் கோவில் தான். ஸோ இங்கே பெருமாள் கோவிலும் ஈஸ்வரன் கோவிலும் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். ஸோ நம்ம பிரதோஷம் சனி பிரதோஷத்தன்னைக்கு நம்ம கோவில் போயிருந்தோம். ஸோ அந்த வீடியோவே நான் இப்போ தான் நான் போடுறேன். போயிட்டு ஃபஸ்ட்டு கூட்டம் எதுவும் இல்லை. சரி ஓகே வண்டி பார்க் பண்ணிட்டு நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட்டு ரெடியாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். ஸோ அங்கே வந்து பால், இளநீ, அம்மா தான் அங்கே இளநீ விற்றுட்ருக்காங்க. ஸோ அம்மா வந்து இளநீ கொடுத்துட்ருந்தாங்க. அங்கே பால், அதுக்கப்புறம் கரும்பு பால் இதெல்லாமே இருக்கும். ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு நம்ம கோயிலுக்கு போகலாம். கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு போகிறப்ப அந்த சப்பாரத்தில் சொல்லுவாங்கள்ல சிவன் பார்வதி, ஸோ அவங்க ரெண்டு பேரையுமே சூப்பராக எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணிடுவாங்க. அலங்காரம் பண்ணி முடித்ததுக்கப்புறமேலு நம்மளோட நந்தீஸ்வரருக்கு அபிஷேகம் நடக்கும். ஸோ இந்த அபிஷேகம் தான் நிறையா அபிஷேகம் பண்ணுவாங்க. பால், அதுக்கப்புறம் பன்னீர், தயிர், மோர், கரும்பால், இளநீ, அப்புறமேல் பார்த்திங்கன்னா தேன், அதுக்கப்புறம் மஞ்சள், அப்புறம் திருமஞ்சள், அதுக்கப்புறம் காசு போட்டு, அதுக்கப்புறம் பூ, அது மாதிரி நிறைய அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ ஃபுல்லாக உட்காந்து முன்னாடியே போனக்காட்டி நான் ஃபஸ்ட்டு இதிலே உட்காந்தாச்சு. ஸோ ஃபுல்லாக நிறைய அபிஷேகம், பால்லாம் ரொம்ப பாத்திரம் பாத்திரமாக கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சூப்பராக அபிஷேகம் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா தயிர் அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. தயிர் அபிஷேகம் முடிஞ்சுட்டு அதுக்கப்புறமேலு மஞ்சள், இந்த திருமஞ்சள், கரும்பு பால் இதெல்லாமே ஊற்றி அபிஷேகம் பண்ணாங்க. ஒரு ஒரு அபிஷேகமும் ரொம்ப அதிகமான குவான்டிட்டியில் இருந்தங்காட்டி ஃபுல்லாக லென்த்தாக போட முடியாது. ஸோ அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரிவைன் ஆகிற மாதிரி தான் இருக்கும். பிரதோஷத்துக்கு போனவங்களுக்கு தெரியும் சந்தன அபிஷேகம் இது வந்து. ஸோ சந்தன அபிஷேகம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக பன்னீர் அபிஷேகம் பண்ணிவிட்டு தீபாராதனை காட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு கூட்டமே இல்லாமல் தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக கூட்டம் வந்துடுச்சு. ஸோ இங்கே அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் முடிஞ்சோடனே நம்ம சிவபெருமானுக்கு தீபதூப ஆராதனை எல்லாம் பண்ணிவிட்டு நம்ம நந்தீஸ்வரருக்கும் தீபதூப ஆராதனை காட்டிட்டு அதுக்கப்புறமேலு தான் நம்ம சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் செய்வாங்க. ஸோ அதுக்கப்புறம் கோயில் பிரகாரத்தை சாமிக்கு திருநீர்லாம் அபிஷேகம் பண்ண திருநீர்லாம் கொடுப்பாங்க. அதை வாங்கி சாமி கும்பிட்டு வெளியே வந்து.